சார், சில மாதங்களாகவே அப்படின்னு சொல்லலாம், நம்ம செய் நியூஸில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்மளே தொடர்ந்து நிறைய செய்திகள் எடுத்திருக்கோம். அங்கங்கே கோவில் சிலைகள் உடைக்கப்பட்டது, அவர்கள் வந்து மனநோயா நோயாளியாக இருந்தாங்க அப்படின்னு நிறைய செய்திகள் எடுத்திருக்கோம். சில வாரங்களாக அது போன்ற செய்திகள் இல்லை அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அது என்ன யாருடைய இதோ என்னமோ தெரியல. இப்போ அது போல் ஒரு செய்தி வந்திருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை, அங்கே இருக்கக்கூடிய அந்த சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இருக்கக்கூடிய மலைப்பாதைகளில் சிறு சிறு சிலைகள் வச்சிருக்காங்க. சிவன், பிள்ளையார், முருகன், குரங்கு, மயில் இது போன்ற சிலைகளை வச்சுருக்காங்க. அதை நேற்றைய தினம் வந்து சில சமூக விரோதிகள் அதை வந்து அடித்து உதை உடைத்து அதை வந்து சேதப்படுத்தியிருக்காங்க. அது கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகிருக்கு. இப்போ அதை பார்த்துட்டு பொதுமக்கள் கோரிக்கை வச்சுருக்காங்க, இதுக்கு இந்த இடத்துலலாம் வந்து கண்காணிப்பு கேமரா பொருத்தணும், கோவில்கள்லையுமே கண்காணிப்பு கேமரா வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நடக்கிறது திராவிட மாடல் அரசாங்கம், டேக் it for granted அப்படின்னு சமூக விரோதிகள்லாம் முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா இனியா இப்போ இது மாதிரி கோயில் இடிக்கப்படும் பொழுது கேஸ் கொடுக்க வேண்டியது இந்து சமய அறநிலைத்துறை, அவங்க எதுவும் செய்ய போகிறதில்ல. அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் ஏதாவது கேஸ் கொடுப்பாங்க. அப்படி இருந்தாங்கன்னா இந்த அரசுடைய காவல்துறைங்க வந்து நீங்கள் சொ ஆரம்பத்திலே சொன்னது மாதிரி ஒரு மனநல பாதிக்கப்பட்டிருக்காரு, மது போதையில் இது மாதிரி செஞ்சிட்டாரு, இன்னொன்று அந்த கடவுள் மீதே அவருக்கு கோபம் இருந்தது, நான் இவ்வளோலாம் இருந்தேன் நீ எனக்கு ஒன்றுமே செய்யலைன்னு. என்ன நம்ம பார்த்தோம் மெட்ராஸில் ஜார்ஜ் டவுனில் இதே மாதிரி ஒரு கோயில் அடிச்சுட்டு அவர் கடைசியில் மாற்று மதத்தினருங்கிறது பிறகு தெரிஞ்சது, அதையும் மூடி மறைச்சாங்கிறது. ஏன்னா அவருக்கு அந்த கடவுள் மீதே கோபம் வந்தது, அதனால அடிச்சிட்டார். இது போன்ற பல சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் கோயில் அந்த மலை இது சுற்றியில் இருக்கக்கூடிய அந்த சுதை சிற்பங்கள் எப்படி உடைச்சாங்க, மூணு முறை உடைச்சாங்க. அதுக்காக கார்த்திக் கோபிநாத் வந்து அதற்காக மக்களிடம் க்ரௌடு ஃபண்டிங் பண்ணி அதை மீண்டும் புனர் நிர்மாணம் செய்யணுங்கிறப்ப அந்த வேலையில் ஈடுபட்டு அவர் மீது தான் வழக்கு போட்டதுங்கிறது பார்க்குறோம். மாறாக அங்கே வந்து சிசிடிவி கேமரா வச்சுட்டு மீண்டும் இது போல் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஏதாவது பண்ணாங்களான்னா அது இல்லை. பல ப்ரைவேட் கோயில்களை ஹெச்ஆர்என்சி கையில் எடுத்துக்குது. இப்போ நீங்கள் மெயின்டைன் பண்ணுற கோயிலில் பல இடங்களில் இது போன்ற பிரச்சனைகள் நடக்குது. இன்னும் சொல்லப்போனால் கபாலீஸ்வரர் கோயிலில் வெளியில் தீ இருந்தது, அதை ஃபோக்கஸில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா யார் பண்ணா அப்படிங்கிறது, அதுவும் மது போதையில் ஏதோ பண்ணிட்டான்னு ஒரு காரணம் சொன்னால் அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம்.
தீ வைக்கப்பட்டது கதவுக்கு.
இப்போ நீங்கள் சொல்கிற இந்த விராலி மலை முருகன் கோயில், சுப்பிரமணிய கோயில் போகிற அந்த மலைப்பகுதியில் பல அறுபடை வீட்டில் இருக்கக்கூடிய முருகனை வந்து இதை பண்ணுறது மாதிரி அதோடைய சிலைகளை அங்கங்கே வச்சுருக்கிறாங்க. ஏன்னா போகிற அது மலைப்பகுதி அப்படிங்கிற பல இடங்கள்ல நம்மளே பார்த்துருக்கோம். எனக்கு தெரிஞ்சு நான் ஆரம்பத்தில் வடபழனியில் ஒரு இடத்துல இருந்தேன். அங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த அது வந்து ஒரு டெட் எண்டு சந்து மாதிரி இருக்கும். அந்த சந்தில் அந்த ஒரு கார்னரில் பார்த்தீங்கன்னா இந்த கிரேட்டர் சென்னை அவங்களுடைய அந்த குப்பையை போடுற அந்த இது வச்சுருப்பாங்க, மக்கும் குப்பை மக்கா குப்பைக்கான அந்த இது வச்சுருப்பாங்க. ஆனாலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய என்ன நிறையா படித்தவங்க, அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குப்பையாக அந்த தொட்டியில் போகிறத விட வெளியில் நிறையா எங்கே பார்த்தாலும் இருக்கும். அது வந்து ஒரு லேண்ட்மார்க்காக என்னன்னா அந்த பகுதியில் ஒரு பத்து பதினஞ்சு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. யாராவது ஒருத்தவங்க போஸ்டல் அட்ரஸோ ஏதோ ஒன்றுன்னா அந்த குப்பை இருக்கும்ல அந்த கார்னரில், அந்த டெட் எண்டுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறது மாதிரி இருக்கும். இது இப்படியே ஆக போக துர்நாற்றம், அதில் வந்து தேவையில்லாத பல பொருட்களை எல்லாம் குப்பையாக போட்டு ஒரு மாதிரி ஆன பிறகு அந்த பகுதியில் என்ன சொன்னாங்கன்னா, அந்த கார்னரில் அந்த வீட்டுக்கு சொந்தமான ஒரு இடம் இருந்தது, சின்னதாக அதை இது பண்ணிவிட்டு அவங்களுடைய காம்பவுண்டுக்கு ஒட்டிய ஒரு இதை என்ன பண்ணாங்கன்னா ஒரு பிள்ளையார் கோயில் மாதிரி ஒன்று கட்டி இதை க்ளீன் பண்ண சொல்லிட்டு இனிமேல் இங்கே வைக்க வேண்டாம் குப்பை இதுன்னு வச்சுட்டு அந்த பிள்ளையார் இதை வச்ச பிறகு அந்த இடமே ரொம்ப இதாக இருந்தது. என்னென்னா அந்த கோயில் மாதிரி ஒரு சிலை இருந்ததுன்னா எந்த குப்பையும் போட மாட்டான் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதை வந்து அது அப்படி தான் இருந்தது. அதே போல் இது மலைப்பகுதினா இருக்கிற எல்லா வேலையும் பண்ணுவான் அப்படிங்கிறதுனால அங்கங்கே சிலைகள் எல்லாம் வச்சுருந்தாங்க.
சிலைகளை நிறுவி
இப்போ அதை அடித்து உடைச்சிருக்காங்க. இன்னும் இப்போ கூடுதல் தகவல் என்னென்னா, அந்த இடத்துல சரியான ரோடு வசதி இல்லாமல் இருந்தது. அப்போ முன்னாள் அமைச்சராக இருந்த ஹெல்த் மினிஸ்டராக இருந்த விஜயபாஸ்கருடைய ஏற்பாட்டில் தான் அங்கே வந்து ரோடு போட்டாங்க அப்படின்னா.
ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க,
ஏன்னா அவருடைய சமூக வலைத்தள ட்விட்டர் தளத்திலேயே கூட என்னால் இதை தாங்க முடியல அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை பகிர்ந்திருக்கிறார். இந்த விராலிமலை கோயில் பற்றி சொல்லணும்னா அதுக்கு ஒரு பெரிய தலப்புராணம் வந்து பெரிய விஷயங்கள் இருக்குது. அங்கே வந்து வசிஷ்டர், அருந்ததி இவங்கெல்லாம் அங்கே வந்து வழிபட்டிருக்காங்க.
வழிபட்டு
அவங்களுடைய சாபம் விமோசனம் அடையிறதுக்கு அங்கே வந்து அவங்க தவம் இருந்திருக்காங்க. அருணகிரிநாதர் அவருக்கு பரகாய சித்தம், அந்த அது ஒரு சித்தி, அந்த சித்தி அடைவதற்காக அங்கே அவர் இருந்திருக்கார். திருப்புகழில் கிட்டத்தட்ட பதினாறு பாடல்கள் விராலிமலை முருகனை பற்றி இருக்கிறது. அந்த கோயிலில் இன்னும் சிறப்பான விஷயம் என்னென்னா, நம்ம அதாவது நம்முடைய சமுதாய அமைப்பு எப்படி அந்த கோயிலோட கனெக்டிவிட்டி இருக்குது அப்படிங்கன்னா, இப்போ நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம ரொம்ப வீட்டில் செஞ்ச இதெல்லாம் நான் எங்கே பெற்றெடுத்தாங்க, இதெல்லாம் தவிட்டுக்கு வாங்கிட்டு வந்த பிள்ளைங்கன்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, அங்கே விராலிமலையில் இருக்கக்கூடிய அந்த ஆறுமுகனை, அந்த முருகனை வேண்டி குழந்தை பேர் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிப்பாங்க. குழந்தை பிறந்த பிறகு அதுக்கு நம்ம செய்யணும் இல்லையா, அதுக்காக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த குழந்தையே இந்த முருகனுக்கு தான் அப்படின்னு தத்து கொடுத்துட்டு, சித்தப்பாவோ இல்லை மாமா இருந்தாருன்னா மாமா, இல்லைன்னா சித்தப்பா வந்து தவிடை கொடுத்துட்டு அந்த குழந்தைய வாங்கிப்பாங்க.
தத்து கொடுத்துருவோம், தானம் கொடுத்து வாங்கி
இது வந்து ஒரு ஐதீகமாக அங்கே இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு புகழ். இன்னொன்று பார்த்திங்கன்னா, சுருட்டை வந்து நிவேதனமாக வைக்கிறது. ஏன்னா அந்த காலத்தில் வந்து ஒருத்தர் வந்து கருப்ப முத்துன்னு ஒருத்தர் வந்து பெரிய அங்கே வெள்ளம் புயல்லாம் அடித்ததுன்னா அவர் வீடெல்லாம் இழந்து போயிடுச்சு. அந்த கோயில் பக்கத்தில் வந்து நின்றுருக்காரு, நடுங்கிக்கிட்டே இருந்திருக்காரு. அப்புறம் பக்கத்தில் ஒருத்தர் ரொம்ப நடுங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இதமாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு சுருட்டு கொடுத்துருக்காரு.
சுருட்டம்
சுருட்டு குடித்தோன்னா கொஞ்சம் இருக்குது அந்த குளிர்லேருந்து நீங்கணுன்னா அதுக்கப்புறம் ஆற்றை கடந்து இப்படி போயிருந்திருக்காங்க. பார்த்தா சுருட்டு கொடுத்த ஆளுக்கு இல்லை இல்லை. அதுக்கப்புறம் அங்கே கோயில் இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து முருகனுக்கு முன்னால் சுருட்டு இருந்திருக்கு. ஓ, இவர் தானோ அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டு அன்னையிலேருந்து அந்த விஷயங்களை வெளியில் சொல்ல போக அதற்கு பிறகு சுருட்டை நிவேதனம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பொழுது இருந்த புதுக்கோட்டை மாமனார், இது என்ன சுருட்டை வைக்கிறதெல்லாம் ஒரு நிவேதன பொருளாக வைக்கிறது, இது நான் ஒரு காலகட்டத்தில் இந்த சுருட்டையே வந்து வலிக்கிறதுங்கிறது ஒரு பழக்கமாயிடும், இதை அனுமதிக்க முடியாதுன்னு அவர் தடை சொல்லப்ப அவருடைய கனவிலே வந்து முருகப்பெருமானே வந்து இல்லை, இது வந்து பழக்கத்தை அடிமைப்படுத்துவதற்காக இல்லை, அதாவது அவன் அவன் என்ன நோக்கத்துக்காக கொடுத்தான், அவன் அந்த குளிர்லேருந்து அவனை காப்பாற்றி கொள்ள ஒரு அன்போடு அவன் கொடுத்தது தான். ஆகவே அன்பை பரிமாறக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்றதுக்கு தான் தவிர இது அந்த பழக்கத்தை தூண்டுவதற்காக அல்ல. இப்படி ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு ஸ்தல வரலாறு கொண்ட அந்த கோயில், அதை ஒட்டி இருக்கிற மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சிற்பங்களை எல்லாம் உடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஒவ்வொரு முறையும், ஏன்னா இங்கே கண்ட அதாவது அதை இடித்தவனை போய் உடைச்சவனை போய் கண்டுபிடிக்கிறதுங்கிறோட அவனுக்கான காரணத்தை ஏற்கனவே இங்கே கட்டமைச்சிடுறாங்க. அதனால இந்த அரசுனால அந்த உண்மை குற்றவாளியை கண்டுபிடித்தால் கூட எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறது. ஆனால் இந்த லட்சணத்தில் இவங்க பல பிரைவேட் கோயில்களை நாங்கள் சூப்பராக நாங்கள் இருந்தோன்னா அப்படி மெயின்டைன் பண்ணுவோம்னு சொல்லி பல கோயில்களை இவங்க அபகரிக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்முடைய குற்றச்சாட்டாக இருக்குது. அதனால தான் நீங்கள் மெயின்டைன் வச்சிருக்கிற கோயிலும் சரியில்லை, நீங்கள் பல கோயிலை எடுத்துக்கணும்னு இந்த லட்சணத்தில் நீங்கள் விரும்புகிறீங்களா, உங்கள் அட்மினிஸ்ட்ரேஷனே ஒரு பாடாவதியாக இருக்குது. இது எதுக்கு இன்னும் நல்லா இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய ப்ரைவேட் கோயிலை நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய குற்றச்சாட்டாக சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால தான் அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு என்று சொல்லிட்டு இருக்கோம். இப்போ அந்த பக்தர்கள் இப்பொழுது ஒரு கோரிக்கையான வச்சுருக்காங்க. இது ஏற்கனவே இது போன்ற ஒரு சம்பவம் நடந்தது, ஒரு புகார் அளித்தோம், அதை ஒட்டி எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. சிசிடிவி கண்காணிப்பு கேமரா அங்கங்கே அந்த மலைப்பாதையில் வச்சிருந்து காவல்துறையினர் ரோந்து வந்திருந்தா, ஏன்னா உங்களுக்கு தான் ரோடு முதல்ல இல்லை, இப்போ ரோடும் போட்டு கொடுத்தாச்சு, காவல்துறையினர் வந்து பெட்ரோலிங் வர்றதுல என்ன பிரச்சனை அப்படின்னு அந்த பக்தர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இதையெல்லாம் இந்த திராவிட மாடல் அரசுக்கு காதில் விழுமான்னு தெரில. ஏன்னா இவங்க திரும்ப திரும்ப சொல்கிறது என்ன, வெளியில் சொல்கிறாங்க எல்லாருக்குமான அரசுன்னு, ஆனால் கிறிஸ்துவர்களுக்கோ இஸ்லாமியர்களுக்கோ ஏதாவது சினுங்குனா கூட உடனே அவர்களுக்காக ஓடோடி செல்வார்கள். இந்துக்களுக்கு இக்காரணத்திலும் இவங்க வந்து குரல் கொடுப்பதில்லை. பேருக்கு இங்கே முருகன் மாநாடுன்னு சொல்லி அதில் ஏதாவது பைசா உருளாமான்னு தான் பார்ப்பாங்களே தவிர இந்துக்களுக்கு இது பாதுகாப்பையும் அவருடைய வழிபாட்டு உரிமையை இவங்க கொடுக்கறது மாதிரி இல்லை அப்படிங்கிற நம்மளுடைய குற்றச்சாட்டை வலுப்படுத்தும் விதமாகவே இந்த சம்பவங்கள் நடக்கிறதா நான் பார்க்குறேன்.